வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Mangarai Panchayat யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கம் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
வாழைப்பழத்தை கொண்டு போய் சக்கரில் வச்சு தொட்டு தொட்டு சத்தெல்லாம்
ஆமா, ஒரு தாள் வாழைப்பழத்தை சக்கரை தொட்டா செத்து பாரு, என்னத்துக்குன்னு சொல்லிரு.
சத்தர தாத்தா நானு உயிரோட இருந்து என்ன பண்றது?
கரும்பு கை வை.
தாத்தா, எங்க பங்காளிங்களா செத்துட்டாங்களா தாத்தா?
யாரு
என் பங்காளிகளா செத்துட்டாங்களா பாண்டவர்கள்?
யார் உனக்கு சொன்னது? என்னடா சாமி? எந்த சாமியா? எந்த சாமி?
குலதெய்வம் அடிக்கிறது வராது.
கோவக்காரன் உன் மாமனை மாப்பிள்ளை
என் நடு வீட்டு குலதெய்வம் அப்பானாக சகுனிமா
அவனை கூப்பிடுறா.
சகுனி மாமா.
மாமனேவா
குழந்தைங்க வந்துடா கூப்பிடுறா.
சாமி மாமா ஓஹோ மாமா, இந்த வக்கால வரைக்கும் எவன் ஒத்துக்க மாட்டான் மாமா செத்துட்டாங்கன்னா.
அதான் கூப்பிடு.
ஏண்டா அவங்க ஐயா தருமபுரி
தாத்தா பாண்டவருக்கு காரியம் பண்ணணும், அதனாலதான் உன்னை கூப்பிட்டுங்கிறாங்க. நடப்போல காரியம் பண்ணிட்டு வந்தாங்க.
டேய், நான் அவங்கள்ட்ட பேச வேண்டாம் இல்லை.
அப்படியா பேசுறியா மாமா?
ஆகட்டும் போ, பார்க்கலாம்.
கிழமை எதுனா பேசுனா வச்சுக்க, அசாத கழுத்து இருக்குது.
அவ்வளவுதான்.
டேய், உனக்கு அறிவு கெட்டு போன. துரியோதனன் என்னது? துரியோதனன் என்ன சொன்ன?
என்ன பாண்டவர் செத்து போயிட்டாங்க, அவனுக்கு காரியம் பண்ணணும்னு சொன்னான்.
என்னடா சொன்ன? செத்து போயிட்டாங்க சொன்னேன்.
நல்லாவே செத்து போயிட்டாங்க.
எங்க பார்த்த?
எட்டாவது வனத்துல கட்டாயம் மாண்டு போயிட்டாங்க அவங்க.
ஏய் அறிவு கட்டவனே, பாண்டவர் மாறந்த மாண்டு விட்டான்னு சொல்றியே, நீ அவங்க மாண்டதை பக்கம் இருந்து பார்த்தியா?
ஆமா, நல்லாவே தெரியும்.
எப்படி தெரியும்?
எட்டாவது வனத்துல எரி வனத்துல பாண்டு செத்து போயிட்டாங்க.
அடிக்கிற அறிவு கட்ட மூடனே.
மாமா வக்கால கிழமை அடிக்கிறதுவா? இன்னும் ஒரு பாட்டு விடு மாமா.
கொஞ்சம் போரு, கொஞ்சம் போரு. என்ன பேசுற?
ஏய் அறிவு கட்ட மூடனே.
நானா நீயா?
ஆமா, நான் நீதான்.
அறிவு கட்டவன பெரியமாட்டி உள்ள மரியாதை கொடுத்தா மரியாதை வச்சுக்க மாட்டேன்.
யாரா? யாரு?
நீ என்ன பேசுறீங்க?
எப்படி?
வீட்டு வீட்டு
என்னடா?
என்னடா பேசுறீங்க?
ஆஹ்
பெருமனுஷன் தியாகி விடுங்க.
டேய்
பேசுறீங்க சாவச்சிருந்தோம்.
ஐயோ, நீங்கள் இப்படி சண்டை செய்தால் நான் எப்படி நான் ஆள்வேன்? என் மாமா எந்த தாத்தா நீங்கள் இருவரும் இப்படி சண்டை செய்து கொண்டிருந்தால் நான் நாடு ஆள்வனா?
என்னடா சொல்ற
என்ன பின்ன அவன் வேண்டாம்.
துரியோதனா?
தாத்தா
இந்த ஜெகனி வார்த்தையை கேட்டு பாண்டவர் எப்படி இருக்கிறார் தெரியுமா? அலைக்கடல் நீர் வச்சிட்டாலும் ஆகாயத்தில் அண்டமே முழுகிட்டாலும்
அண்ணன் மூடிக்கிட்டாலும்
அலைக்கடல் நீர் வத்திட்டாலும் ஆகாயத்தில் இருக்கிற நட்சத்திரம் கீழே உதித்தாலும், ஆமா கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கே உதித்திட்டாலும் பாண்டவருக்கு அழுகை இலக்க தெரியுமா உனக்கு?
அடி தாய பொல பொல பொலன்னு வா உதிச்சிட்டாலும்
இப்ப அவன் சொல்றான், சரி நீ அவனே வச்சிருக்கிறப்ப நான் போறேன்.
அவனே வா கிழவனை வச்சு என்ன பண்ணுது?
வச்சுக்கிறா என்ன போடா என்ன வரடா போறான், என்ன பண்ணடா போறான்.
தாத்தா நீ தான் எனக்கு மாமா, தாத்தா எனக்கு வா வா.
நீ அவன் பக்கம் உன் தாத்தா வச்சுக்கான்.
நீ நீ அவன் நீ நீ எனக்கு குடிக்க என்ன பண்ணுன?
ஏய், நான் உனக்கு கூட இருக்குன்னா இந்த சபையை விட்டு போய் தள்ளுடா போடுவான் வெளியே.
அந்த வக்கால ஒரு கிழமை விவேஷன் ஒரே வாதா அப்படியே
தள்ளு தள்ளுடா வெளியே போய் சபையே இருக்காது. தள்ளு போடணும்.
நான் வச்சுன்னு வச்சுக்க கரும்புச்சிக்கும்.
ஆமா இதுக்கோ
ஏ வந்துருவியா கமான்.
மகாராஜா,
கூப்பிடு அழு போட்டோம்.
அந்த கிழவங்கிற மாதிரி பாட்டுக்கு அவன் ஓட்டவாய் கிழவன் வக்கால ஒரு கிழவன்.
ஓ பிரம்மச்சாரியா பீஷ்மாச்சாரியா
ஏய் எவனா அவன் பேசினா சாய்
நீ இதை கொடுத்தது உங்க தாத்தனா.
குடுக்கலன்னா மட்டும் புடிங்கி வச்சுக்க மாட்டா.
ஏமாந்தாளா நீ?
டேய் என்ன பண்ற? அந்த கிழவனை கையிலும் தள்ளாத நீயும் புடிச்சு போல் தள்ளிடு, சபையை விட்டு வெளியே தள்ளுறா கிழவனை.
இந்த சபையை விட்டு ஓ புடிச்சு தள்ளிடுற. இந்த சபையை விட்டு தள்ளணும்.
தள்ளுடா போட்டோம்.
மந்திரியாரே, எத்தனை
.
மந்திரியாகவும் ஒன்றைக்கு தனியாகவும் துரியோதனன் ஜெகதியாகவும் பிறந்திருக்கிறார்.
ஓய். ஆமா. ஓ ஆமா ஆமா.
துரியோதனன் அழிக்கவில்லையும் எனக்கு தூக்கம் வராது.
உக்காந்து
என்னைக்கு இருந்தாலும் இவனால் துரியோதன மாட்டிய தீரணும்.
ஓ
இது சத்தியம்.
போகட்டும் விடு. ஓட்டா உக்காந்து நல்லவர் கிடையாது சொல்லாம போயிரு.
எங்கேயோ இன்றோடு நாசமாக போகட்டும் நான் வருகிறேன்.
போகட்டும் போகட்டும் போ.
மாமா, ஏன் மாமா நீ செத்துட்டான்ற அந்த கிழவன் உயிரோட இருக்கிறாங்கன்றாங்க.
போகுது. ஆ ஆமா ஆமா.
எனக்கு சந்தேகம் வந்துச்சு, என்ன பண்ணணும்?
எப்படி எப்படி?
நானு
பாண்டவர் உயிரோட இருக்கிறாங்களா இறந்து விட்டாங்க, காட்சி போய் பார்த்து வந்துடணும்.
ஆ
நடு போலாம்.
போலாமா?
நடு நடு நடு
எங்க நாடு?
யா
ஏண்டா
ஆட பக்கத்துக்கு.
யா
இவன் மச்சமா காட்டுக்கு போக சொல்றானே, நாம காட்டுக்கு போன இல்ல.
ஆமா
பாண்டவர் இப்ப எங்க இருக்காங்க?
ஆ ஆமா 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 ஆமா
ஒரு வருடம் கழிக்க வேண்டும் நாட்டிலே, யாரு கண்ணுக்கு விடப்படாம. நாம காட்டுக்கு போன இல்ல, நாட்டிலே வந்து சன்னலை கட்டு ஒரு வருட காலத்தை கழித்து விட்டால், ஏய்
ஆமாடா கட்டே
மகாராஜா ஓய்.
இங்க பாரு, நாட்டுக்குள்ள ஜோகி ஜங்கமா பறப்பா இறப்பா கொறப்பா எவன் வந்தாலும் சரி, ஏய் சன்னலை தீய வருதுதான் போடணும்.
ஆமா. ஓ சரி. யா வரசாட்டணுமா?
ஆமா, வீட்டுல பசாட்டு வந்துரு நாட்டுக்கு.
ஓஹோ, யார் வந்தாலும் சரி, நல்லா தீயா வறுத்து போடணும். அவங்க தப்பு தப்பு எவனா பச்சா போடுறீங்கன்னா அவன் வீட்டுக்கு நெருப்பு வச்சிருவோம்.
வீட்டுக்கு நேரம் போய்க்குவோம். ஏய் இப்ப எங்க சாட்டின?
வீட்டுக்கு சாத்திட்டோம், பொண்டாட்டிக்கு சாத்திட்டோம், எல்லாருக்கும் சாத்திட்டோம்.
சாட்டிட்டியா? மணி மார்க்ல சாட்டிட்டியா?
நாம காணுங்க புறப்படணும், புறப்படு காணுங்க.
அதனால இப்ப மாமா
ஏ பீமா, ஏ பீமா, ஏன் மகாராஜா நீ நீ பாட்டுக்கு போற?
மயிரின்னு
அந்த ஃபர்ஸ்ட் வாரத்துல எங்க பீமன் ஏமாந்து புடிச்சு ஒரே குத்து குத்துனா செத்து போயிட மாட்டியா? ஆ மொத்தமா தீர்ந்து போறான்.
செத்துட்டு போனா
பீமன் கழுத்தை மாட்டிக்கிறவான்.
எப்ப நாம அடுத்த வாரம் போயிடலாம்.
அடுத்த வாரத்துக்கு போனோம்.
ஏய் அங்கே ரெண்டாவது வாரம் பேசி பார்த்தோம், மூணாவது வாரம் பார்த்துட்டோம்.
ஆ ஆமா
இன்னைக்கு நாட்டுக்கு எத்தனை வரைக்கும் பார்த்தோம்.
மகாராஜா, எங்கன்னா பாஞ்சாலி பத்து பாரு அசாத. பாஞ்சாலி பாஞ்சாலி காட்டுல.
என்ன தடுப்பாங்கடா? நான் தடுப்பாங்க, தடுப்பாக்குவோம்.
ஏமாமா இங்க பாஞ்சாலி மாதிரி ஒரு நிக்கிறான் மாமா.
ஓய்,
ஆமா, அது பாஞ்சாலி இல்ல மகாராஜா, அவன் பூஞ்சாலி வந்துரு. பாஞ்சாலி தான் காட்டு
பாஞ்சாலி ஆறா காய் கூப்பிட்டாங்க மயிலா.
பாஞ்சாலி. ஆ இப்ப இத்த அந்த வனத்தை தான் முக்கியமா போனோம். இத்தனை வனம் போனது பெருசு இல்ல.
ஆ ஆமா, ஆ ஆ ஆ ஆ ஆமா,
மகாதர்ம மந்தியாக விளங்கும் அலுவல் குணம் வாஞ்சல் ஆழ்வர் என்றால் இரு நான்கு சேர்க்கக்கூடிய முத்தையமன் மனுமுடிக்க முத்தையன் அவர்களோ அவர் உள்ளத்தில் இருந்து குடியிருந்து எக்குடியிலும் ஆளாக்கி ஆண்டவன் இருக்கிறோம்.
மாமா இப்ப எந்த வனம் போகணும்?
ஆ எட்டாவது வந்து பாக்கணும்.
எட்டாவது எட்டாவது கடந்த.
எரிவாடுடா, எரிவாடுடா, நல்லாவே
எரிச்சா? ஐயோ ஐயோ
எரிவாடுடா.
ஆளெல்லாம் அப்படி கட்டி கட்டியா
மாமா
நெருப்பு நெருப்பு.
மாமா ஒரே அடி இப்படி எட்டு வருஷம் தானா? அதனால எரிஞ்சு போயிட்டு
என்னடா பண்ண பத்தி எரிஞ்சு போடா பாரு.
ஆமாமா இந்த வனத்துல பாண்டவர்கள் கட்டாயமாண்டு விட்டார்கள்.
செத்து போயிட்டாங்க, ஆண்டே போயிட்டாங்க.
அதனால என்ன பண்ணோம்?
என்ன பண்ண?
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம்
என்ன நடக்குது?
எரியுது கட்டி கட்டியா.
யார வரது தாவிடலாம்.
என்ன நடக்குது? என்ன நடக்குது?
ஆஹா.
எரியுது.